Welcome to WAHEE TV World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். எத்தகைய போரையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் ஈரான் இராணுவம். இஸ்ரேல் தாக்குதலில் 40 நாள் நிகழ்வில் தலைமை இராணுவம் தளபதி அறிவிப்பு. ஆயுதங்களை ஒருபோதும் கீழே போட முடியாது. லெபனனின் அமைச்சரவை தீர்ப்பை புறக்கணித்த ஹிஸ்புல்லா. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் முயற்சிக்கு ஹமாஸ் கண்டனம். கடுமையான இழப்புகளை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்குமாறு நெதன்யாகுவிற்கு எச்சரிக்கை. காசா கொடூரத்தில் இஸ்ரேலுக்கு அரபு நாடுகள் உதவி. உலகம் முழுவதும் மக்கள் எழுச்சிக்கு யெமன் அழைப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். எத்தகைய வெளிநாட்டு அச்சுறுத்தல்களுக்கும் கடும் பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் முழுமையாக தயாராகிவிட்டதாக ஈரான் தலைமை இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசாவி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானின் அணு விஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதன் 40 நாள் நிகழ்வு தலைநகர் டெஹ்ரானில் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்டு பேசிய ஈரான் ஆயுத படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசாவி, இஸ்ரேலுக்கு இனி எதிர்காலம் இல்லை என தெரிவித்தார். இஸ்ரேல் மற்றும் பெஞ்சமின் நெதன்யாகுவை காக்க நினைக்கும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் கடும் பாதிப்புகளை சந்திக்கும் என எச்சரிக்கை விடுத்தார். எத்தகைய எதிரிகளின் தாக்குதல்களையும் முழுமையாக எதிர்கொண்டு திருப்பி அடிக்கும் நிலையில் ஈரான் தற்போது அமைந்துவிட்டதாக குறிப்பிட்டார். இஸ்ரேலின் தாக்குதல் ஈரானை ஓரணியில் திரட்டியுள்ளதோடு ஆயுதப்படைகள் பலவீனங்களை கரைந்து பெரும் பலமடைய உதவி இருப்பதாகவும் கூறியுள்ளார். இஸ்ரேலின் நடவடிக்கைகள் அனைத்தும் அது சிதைந்து போவதையும் அது அச்சத்தில் இருப்பதையும் காட்டி வருவதாக மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசாவி இராணுவ அதிகாரிகள் மத்தியில் விளக்கம் கொடுத்தார். கட்சி எம்பிக்களின் எதிர்ப்பை ஏற்று லெபனான் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. லெபனான் இராணுவத்திடம் மற்றும் ஆயுதங்கள் இருக்க வேண்டும், ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் லெபனான் நாடாளுமன்ற அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிஸ்புல்லா ஆதரவு எம்பிக்கள், அமைச்சர்கள் மற்றும் ஹிஸ்புல்லா ஆதரவு அரசியல் கட்சியான அமல் இயக்க எம்பிக்கள், அமைச்சர்கள் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். இதனை மீறி பிரதமர் ஆதரவு அமைச்சர்கள் தீர்மானத்தை முன்மொழிந்தனர். இதனால் லெபனானில் பெரும் உள்நாட்டு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஷியா பிரிவு தலைவர்களை தவிர்த்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியுள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டம் ஒன்றை நெதன்யாகு முன்மொழிந்திருக்கும் நிலையில் அதற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதே நேரம் சில அமைச்சர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தலைமை இராணுவ தளபதி ஜமீர் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார். காசாவை முழுமையாக கைப்பற்றும் போரில் ஈடுபட்டால் இஸ்ரேல் கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதோடு இராணுவமும் பெரும் உயிர் சேதத்தை சந்திக்கும் என அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இதனிடையே இஸ்ரேலின் திட்டத்திற்கு கடும் பதிலடி கொடுத்துள்ளது ஹமாஸ் அமைப்பு. சுய அரசியல் நலனுக்காக கைதிகளின் உயிரை தியாகம் செய்ய நெதன்யாகு முடிவு செய்துள்ளதாகவும், காசாவை முழுமையாக கைப்பற்றுவது பூங்காவில் நடைபயிற்சி செய்வது போன்ற எளிமையான காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு இருக்காது, கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் இனப்படுகொலை பட்டினி போரில் அரபு நாடுகள் சில உடந்தையாக இருப்பதாகவும் முஸ்லிம் உலகம் முழுவதும் மக்கள் எழுச்சி போராட்டம் நடைபெற வேண்டும் என யெமன் தலைவர் சையது மாலிக் அல் ஹவுதி அழைப்பு விடுத்துள்ளார். அவர் நடத்திய உரையில் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்திய கடல் முற்றுகை வலிமையாக தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் வெற்றிகரமாக நீடித்து வருகிறது. இதன் காரணமாகவே எதிரிகளின் ஈழத் துறைமுகம் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆக்கிரமிப்பு நிர்வாகத்தை குறிவைத்து யெமன் படைகள் 14 மிசைல்ஸ் தாக்குதல்கள் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பென்குரியன் விமான நிலையம், ஜஃபா, ஹைஃபா, அஸ்கலாஸ் மற்றும் செங்கடலில் நெடுந்தொலைவில் உள்ள பகுதிகளை குறிவைக்கப்பட்டுள்ளன. கடந்த 5 மாதங்களாக காசா கடுமையாக முற்றுகையில் ஈடுபட்டு மக்கள் பட்டினியில் மாண்டு வருகின்றன. காசா மீதான முற்றுகையில் இஸ்ரேலுக்கு உதவியாக மேற்கத்திய நாடுகள் மட்டுமன்றி சில அரபு நாடுகளும் துரோகம் இழைத்து வருகின்றன. ஒவ்வொரு மணி நேரமும் காசாவில் பசியால் வீர மரணம் அடைவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் ஆவர். தற்போது காசா போரில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபட தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் காசாவில் நியமனம் செய்யப்பட்டு அமெரிக்காவில் இருந்து ஆயுதங்களையும் இறக்குமதி செய்கின்றனர். ஆனாலும் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் திட்டம் தோல்வியில் தான் முடியும். காரணம், காசா மக்கள் மற்றும் போராளி குழுக்களின் உறுதி ஆக்கிரமிப்பு படைகளை நிச்சயம் தோற்கடிக்கும். இஸ்ரேலின் ராட்சத பலத்தை தங்களது ஈடு இணையற்ற மன உறுதி மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக போராளிகள் எதிர்கொண்டு எதிரிகளுக்கு கடும் இழப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். அரபு உலகத்தின் மௌனம் 2 பில்லியன் உலக இஸ்லாமியர்களுக்கு பெரும் அவமானத்தை கொடுத்துள்ளதாகவும் முஸ்லிம் உலகம் முழுவதும் மக்கள் எழுச்சி ஏற்பட வேண்டும் என்று சையது மாலிக் அல் ஹவுதி அழைப்பு விடுத்துள்ளார்.
மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.